ஓம் முருகா போற்றி. ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நீ தேடிய உறவும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ நம்மை தேடி இவர்கள் வரமாட்டார்களா என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். என்னதான் அவர்கள் உன்னை வெறுத்து சென்றாலும் அவர்களின் நினைப்பு இல்லாமல் இல்லை. அவர்கள் இப்பொழுது வருந்திக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஐயோ, அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டோமே என்று நினைக்கிறார்கள். உன்னிடம் கோபமாக பேசிவிட்டு அங்கு அவர்கள் உன்மேல் யாருக்கும் தெரியாமலே அன்பு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். உன்னை துன்பங்கள் தொடர்ந்து கொண்டே வருகிறது என்று அறிந்து கொண்டிருக்கின்றாய். உன் வருத்தத்தை போக்க யாரும் இல்லையே என்று நினைக்கிறாய். இதோ உன் அத்தனை சோதனைகளுக்கும் நான் முடிவு கட்டப் போகிறேன். அதாவது உன்னை யார் வெறுத்தாலும் வெறுக்காவிட்டாலும் சரி, நான் உன் முருகன் உன்னை வெறுக்க மாட்டேன். இது எந்த சூழ்நிலையிலும் நடக்காது. என் அன்பு குழந்தையே, என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. எது நடந்தாலும் சரி, இந்த அப்பன் முருகனை கடந்த பிறகுதான் உன்னை வந்து சேரும். ஆகையால் நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். நீ இதுவரை எதுவும் நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடப்பதற்கு இதோ சரியான நேரம் தொடங்கிவிட்டது. நீ உன் வாழ்வில் துன்பங்கள் சுமந்த நேரம் காலம் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் முழுவதும் இன்பத்தை அனுபவிக்கப் போகிறாய். நீ யாரை சார்ந்து வாழும் நிலை வராது. உன்னை நான் அந்த நிலைக்கு கொண்டு செல்ல போக மாட்டேன். நாம் அவர்களைப் போல வாழ வேண்டும், இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். நான் உனக்கு எதை தந்திருக்கின்றேனோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இனி உன் வாழ்வில் சந்தோஷத்தை நடத்த ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். நீ உன் விருப்பப்படி வாழப்போகிறாய். நீயாகவே வாழ்ந்து பார். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எத்தனை உறவுகள் உன்னை தொடர்ந்து வந்தாலும் உனக்கு பிடித்த உறவே உன் கையில் கொண்டு சேர்ப்பது என் கடமை. நிச்சயமாக அவர்களை உன்னிடம் கொண்டு சேர்க்கத்தான் போகின்றேன். ஐயோ, அவர்கள் நம்மை ஒதுக்கி விட்டார்களே என்று நீ வருந்தாதே. நீ நேர்மையாக இருந்து பார், உனக்கு அதற்கான பலன் கிடைக்கும். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? நீ கஷ்டமான சூழ்நிலையில் யார் உன்னை வெறுத்தாலும் சரி, உன் அப்பன் முருகன் உன் கூடவே எப்பொழுதுமே இருப்பேன். உனக்கு நல்லதையே நினைப்பேன். நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். உன் அப்பன் முருகன் இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கானவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுத்து உன்னை மேலும் மேலும் உயர்வுக்கு சென்று கொண்டு விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.